வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கின்ற கோவில் எதுன்னா அம்மன் கோவில்களை ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் தாங்க. இந்த அன்னையினுடைய அற்புதம் பலனே சொல்லலாம். இந்த அன்னை பார்த்தீங்கன்னா தீராத நோய்களை தீர்க்கக்கூடியவளாகவும் இருக்கா. திருமணமாகாத பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு வந்து மாலை அணிந்து தரிசித்து சென்றாலே அடுத்த வருடம் வருவதற்குள்ள திருமண பாக்கியம் உண்டாகும். அதே போல குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும் பிறக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அன்னையினுடைய அதிசயம் என்ன? இந்த அன்னை பார்த்தீங்கன்னா இங்கு இரவு தங்கக்கூடிய பக்தர்கள் கனவுல இன்னுமே பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவில் காட்சி அளிப்பதாக சொல்லப்படுது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுடைய சிறப்புகள் என்ன, இந்த அம்மனுடைய ஆலயத்தில் நிகழ்ந்த அதிசயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேல்மருவத்தூர் அம்மனே போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை பதிவிட்டு உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் மேல்மருவத்தூர் அம்மன் ஆலயத்திற்கு சென்றிருந்தா ஆலயத்துக்கு சென்று வந்த பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வந்து வரம் தேடியோ இன்னும் வரம் அமையலையா, சாகதோஷம் பிற தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் தோஷ நிவர்த்திக்கு ஜாதக ரீதியான ஒரு பரிகாரத்திற்கோ வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருக்குதுங்க. ஆனால் ஆதிபராசக்தினா அனைவருக்குமே வரக்கூடியது இந்த மேல்மருவத்தூர் தலம் மட்டும்தான். அதே போல் சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் பல இருந்தாலும் நினைவுக்கு வரக்கூடிய முதலாவது ஒரு கோவில்னா இந்த மேல்மருவத்தூர் அம்மன் மட்டும்தாங்க. தமிழகத்தில் மட்டும் இல்லைங்க, உலகில் பல பகுதிகளில் இருந்தும் இந்த ஆலயத்துக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வழிபட்ட வண்ணமே இருக்காங்க. தன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்திய வண்ணமே இருக்கா. இந்த ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய வழக்கமும் இருக்குங்க. இங்கு சிறப்பு என்னன்னா யார் வேண்டுமானாலும் அம்மனுக்காக பூஜை அபிஷேகங்கள் செய்யலாங்க. இது சபரிமலை போலவே எங்கும் கோவில்ல மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கிய வழிபாடு முறையும் இருக்கு. மேலும் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் முதல்ல ஆதிபராசக்தியுடைய சித்தர் பீடம்னு சொல்லுவாங்க. ஏன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர்ல இந்த ஒரு ஆலயம் அமைந்திருக்கு. தமிழகத்துல அதிகமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே வந்து செல்லக்கூடிய கோவில்னா இது ஒன்று மட்டும்தாங்க. இந்த கோவில் உருவான வரலாறு பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி கோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளையே ஒரு வேப்பு மரம் மட்டும் இந்த இடத்துல இருந்திருக்கு.
இந்த மரமும் மற்ற சாதாரண வேப்ப மரம் போல இல்லைங்க. கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாம இதன் காய்கள் இனிப்பு சுவையோடு இருந்திருக்கு. இதிலிருந்து வடியக்கூடிய பால் போல பொருளும் இனிப்பு சுவையோடு இருக்கு. இதனால இந்த பகுதியில் இருந்த மக்களும் இதனை கடந்து செல்லக்கூடிய நபர்களும் ஆச்சரியத்தோடு இதனை சாப்பிட்டு வந்திருக்காங்க. இதனால அவங்களுக்கு நிகழ்ந்த ஒரு அதிசயம் என்னன்னா, சாப்பிட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி நோய்களும் குணமாயிடுச்சு. இதனால இந்த அதிசய வேப்ப மரம் பற்றிய தகவலும் மற்ற இடங்களுக்கு பரவினுச்சு. பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் ஏற்பட்ட வீசிய புயலால இந்த வேப்ப மரம் அப்போது அடியோடு சாய்ந்துடுச்சு. அந்த மரத்தின் வேர் பகுதியில இருந்து சுயம்புவாக கல் ஒன்று அப்போது வெளிப்பட்டுச்சுங்க. அந்த சுயம்புவிற்கு மேல சிறிய குடில் அமைத்து அந்த பகுதியில் இருந்த மக்கள் பூஜை செய்து வழிபட தொடங்கிட்டாங்க. அதற்கு சித்தர் பீடன்னு பெயரும் வச்சுட்டாங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபட்டு வந்திருக்காங்க. பின்னாடி தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் சுயம்புவிற்கு அருகிலேயே மூன்றடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியினுடைய சிலையை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. ஆயிர இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து கொண்டு பார்த்தீங்கன்னா இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல பார்த்தீங்கன்னா சின்முத்திரையும் காட்டி அம்மன் காட்சியளிப்பா. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிக்குதுங்க. இங்கு அன்னையினுடைய கையில் இருக்கக்கூடிய சின்முத்திரையும் ஞானத்தை அருளக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அன்னையின் தலையில ஜடாமுடியே கிரீடம் போல அமைந்திருக்குங்க. மேலும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, ஒரே தாய் ஒரே மனித குல எனும்பதை உணர்த்தும் விதத்துல இந்த சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கைன்னு சொல்றாங்க. அதாவது மனிதர்கள் அனைவருமே சமங்க. இங்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டும்தான். கருவறைக்குள்ள சென்று அன்னைக்கு பூஜை செய்ய வழிபாடுகளை பெண்கள் கூட இங்கு செய்யலாம். இந்த முறையை பங்காரு அடிகளார் இந்த கோவில்ல ஏற்படுத்தியிருக்காரு. அன்னை ஆதிபராசக்தியும் அடிகளாருடைய உருவுல பலருக்கும் இன்றளவும் அருள்வாக்கு சொல்லி வராரு. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே இந்த சித்தர் பீடத்தின் சிறப்பாகவும் சொல்றாங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்துல நடந்திருக்கு. இதனாலதான் பக்தர்கள் வந்து பங்காரு அடிகளாரையே அம்மான்னு அழைக்க தொடங்கிட்டாங்க. மேலும் இந்த ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தினுடைய நுழைவு வாயில்ல ஓம் சக்தின்னு மந்திரமும் திரிசூலமும் அமைத்திருக்காங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போல இந்த கோவிலில் நவகிரகங்கள் மட்டும் கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதால இங்கு நவகிரகங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அன்னை சுற்றி இருப்பதாக சொல்றாங்க. நவகிரகங்களுக்கு இங்கு தனியாக சன்னதி கிடையாதுங்க.
மேலும் இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னா புற்று மண்டபம் தான். இங்குள்ள புற்றுல அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கையாக இருக்கு. இந்த மண்டபத்துல இரவு நேரங்களை தங்கக்கூடிய தங்களுடைய பக்தர்களுக்கு பாம்பின் உருவிலேயே இன்று வரையுமே அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசயம் நிகழ்ந்துட்டு தாங்க இருக்கு. புற்று மண்டபத்துக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர் கோவில் இருக்கு. இதற்கு பார்த்தீங்கன்னா கூரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு தான் இங்கு சப்த கன்னி சன்னதி அமைத்திருக்காங்க. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியினுடைய பார்த்தீங்கன்னா பரிவார தேவதைகளாக இங்கு முக்கிய வழிபாட்டில் இருக்கு. மேலும் இங்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்ல பங்காரு அடிகளாரின் உருவில தான் ஆதிபராசக்தி வந்து சாமானிய மனிதர்களோடு பேசுவதாக சொல்லப்படுது. மேலும் இருபத்தி ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாகவும் மேல்மருவத்தூர் இருக்குதுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பாகுபாடும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள்ள சென்று அன்னையை வழிபட முடியும். பெண்கள் அன்னையினுடைய கருவறைக்குள்ளே சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவைகள் செய்யலாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாகபீடத்துல எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டா குடும்ப பலம் மேம்படும். அனைத்து பாவங்களை இருந்து நீங்க விடுபடலாம். இங்கு அங்க பிரதட்சணம் செய்வது முக்கிய வேண்டுதலாக இருக்கு. அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டா அவங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மேலும் நவராத்திரி ஆடிப்பூர நாட்கள்ல அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோச்சனை த தரக்கூடியதுன்னு சொல்றாங்க. இங்கு ஆடிப்பூர நாள்ல பக்தர்களே தங்கள் கைகளாகல சுயம்பு ரூபத்துக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்கிறாங்க. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் இங்கு அனுமதிக்கப்படுறாங்க. மற்ற தமிழ் மன்றங்கள் வேள்விகள், கலச விளக்க பூஜைகள்னு குறிப்பிட்ட கால இடைவேளையில இங்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாகங்கள் நடந்து வருதுங்க. அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதி இருக்குது. இவளை வேண்டிக் கொண்ட அனைத்து தீய சக்திகள் இருந்து விடுபடலாம். ஆதிபராசக்தி பீடங்கள் பார்த்தீங்கன்னா சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதுமே அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் மேற்கொண்டு தாங்க வராங்க. India, Malaysia, Ilangai, America, Zambia, France உள்ளிட்ட ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான மன்றங்களும் செயல்பட்டு வருது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து நூற்றி எட்டு முறை மந்திர ஜபத்தையும் தியானம் செய்து வழிபட்டா தீய சக்திகள் நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆலயம் நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு மணியிலிருந்து பகல் ஒரு மணி வரையும், மாலை மூணுலேருந்து இரவு எட்டு மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்குங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்களை இங்கு ந பார்த்தீங்கன்னா காலை முதல் இரவு வரையுமே கோவில் நடை அடைப்பதில்லை. மேலும் இங்கு சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழா பார்த்தீங்கன்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகாலரின் பிறந்த நாள்னு மார்ச் மூணு சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த ஆலயத்திற்கு நீங்கள் செல்வதாக இருந்தீங்கன்னா சென்னையிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்திருக்கு. இங்கு சென்னையில இருந்தும் மற்ற ஊர்களில் இருந்தும் பேருந்து வசதிகள் இருக்குங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா தவறாமல் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுக்கு இந்த தைப்பூச தினத்தன்று சென்று வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குதா, செய்வினை, பில்லி சூனியம் போன்ற கோளாறுகள் ஏதாவது இருப்பதாக நினைத்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.